காலபுருஷனுக்கு பனிரெண்டு, காலபுருஷனுக்கு விரையாதிபதி, காலபுருஷனுக்கு அயன சயன போக உறவு துறவு வந்துருச்சு. பார்த்தீங்களா? பறக்குது நேரம் காலம். வாங்க முடியாதது எது? காலம். வாங்க முடியாதது மானம். பெற முடியாதது மீண்டும் உயிர். காலம், மானம், உயிர் போயிடுச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. சாதிக்கணும், சாதிக்கணும். வெறுமனை போகக்கூடாது. எங்கே பாரு, வெறுமனை போயிடக்கூடாது. உங்க குடும்பத்துக்கு நீங்க என்ன செய்யணும்? எல்லாரும் மக்கள் வாத்தியார் சொல்லுவார், குருநாதர் சொல்லுவார், என்னடா படிக்கிற, என்னடா எழுதுற, நீ நாட்டுக்காவது எதாவது செய்ய வேண்டாம்டா, உன் வீட்டுக்காவது எதாவது செஞ்சுக்கடா, நீ நாட்டுக்கு போக வேண்டாம்டா, உன் வீட்டுக்கு ஏதாவது செஞ்சுக்கடா, அப்போ நான் எழுத்து படிச்சுக்கடா. நேற்று ஒரு ஒரு இடத்துல காஃபி சாப்பிட்றோம். காஃபி சாப்பிடும்போது பையன் என்ன படிக்கிறான்? பையன் ப்ளஸ் டூ படிச்சிட்டானா? ஆ படிச்சிட்டான். அடுத்து படிக்க வைக்கலையா? இல்லை, அவர் வேலைக்கு போகிறார். ப்ளஸ் டூ படிச்சுட்டு வேலைக்கு போகிறாரா? படிக்கிறது இல்லை, எனக்கு இது போதும், இது எனக்கு பெரிய படிப்பு. அவருக்கு ப்ளஸ் டூ படித்தது பெரிய படிப்புன்ட்டார். அந்த மனப்பான்மையை நீக்கணும், அந்த மனப்பான்மையை நீக்கணும். கல்வி கூடமல்ல, அறிவு திறவுகோல். ஆலயத்தினுடைய திறவுகோல் தான் கல்வி. கல்வி சாதாரண படிப்பு இல்லை, அனைத்தையும் தெரிஞ்சுக்கிறக்கூடிய இறைவன் கொடுத்த ஒரு கிரேட் கிஃப்ட் நமக்கு. அந்த சரஸ்வதி கொடுத்தது வாக்கு. அதனால தான் யாருக்கு அடியார்களுக்கும் சரி, என் நேயர் பெருமக்களும் சரி, எதை செய்தாலும் தெளிவாக அவங்களுக்கு புரியும்படியாக, கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரையும், கீழே உள்ள கேட்டவங்களா மேலே உள்ளவங்க எங்களுக்கு எல்லாம் தெரியுங்கிறாங்க, மேலே உங்களை கேட்டால் கீழே உள்ளவங்க எங்களுக்கு எதுவும் தெரியாதும்பாங்க இல்லையா? இது ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்களேன், ஒன்றுமே இல்லை, அது ஜீரோவாக வந்து நிற்கும். ஆக என்ன, நம்ம சொல்லக்கூடிய வாக்கு, நம்ம சொல்ல நம்ம சொல்லக்கூடிய அந்த ஃபேஸிங், நம்ம சொல்லக்கூடிய வரம்பு, அந்த முறைகள், அப்ரோச் தெரியல. நீங்களாம் நிறைய படிச்சிருப்பீங்க, நான் படிக்கலை. அப்ரோச் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம். ஹேண்டில் ஏன் வச்சிருக்கிறான்? ஹேண்டில், அதை ஏன் ஹேண்டில்னு வச்சு ஸ்தோத்திரம்னு சொல்ல சொல்றான்? பார்த்தீங்களா? நம்ம கும்பிடுறோம் ஹேண்டில், நம்ம கும்பிடுறோம், ஸ்தோத்திரம், ஜபம் பண்றோம். அந்த கரங்கள் என்ன பண்றது? அப்படியே அஸ்லாம்னு சொல்லுது இல்லை. அப்ப நல்லிணக்கமும் வந்துடுது இல்லை. அப்ப எல்லாம் ஒண்ணுங்கிற சம பக்குவத்துக்கு நம்ம வரணும். எல்லாம் சம பக்குவத்துக்கு நம்ம வரணும். இதுதான் எல்லாரும் இதைத்தான் சொல்றாங்க. நபிநாயகத்திலிருந்து, மதர் தெரசாவிலிருந்து, எம்புராம்லேருந்து எல்லாம் அதை சொல்லுவாங்க. அயோத்திய ராமர்லேருந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. உன் புகழ் உனக்கு வேணும், உன் பையனை நல்லா தொடங்கணும். அப்ப பன்னெண்டாம் இடம் ராகு என்ன இருக்குது? ராகு பயப்பட வேண்டியதில்லை. விரயச்சனியும் கொஞ்சம் எதை எடுத்தாலும் யோசிக்கக்கூடியவங்க தான் நீங்க. இருக்க எதை எடுத்தாலும் நீங்க யோசிக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க மீனராசி நேயர்கள். அப்ப மீனராசிக்கோ தசாபத்தியை பார்த்துக்கோங்க. தசாபத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்ன நடக்குது, என்ன தசாபத்தி ஆறு எட்டாம் இடம் நடந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திர திசையில் ராகு பத்தினா கவனமாக இருக்கணும். சனி திசையில் சந்திர பத்தினா கவனமாக இருக்கணும். ஏன்னா விரையாதிபதி சனீஸ்வரர் உங்களை ஆளுமை பற்றி கொண்டிருக்கின்றார். விரையாதிபதி சனீஸ்வரர் இருக்கும்போது அந்த தாக்கம் கூடுதலாக வரும். அதில் பன்னெண்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதிமூணு டீன் ஏஜுங்கிற பார்த்தீங்களா, அந்த டீன் ஏஜுக்கு மிக கடுமையாக பாதிக்கும். இருபத்தி ஏழு வயசு கல்யாணத்தை கொடுக்கும். முப்பத்தேழு வயசு வேலையை தேடி கொடுக்கும், வேலையை கொடுக்கும், வெளிநாட்டை கொடுக்கும், தாய் தந்தையருக்கு என்ன செய்யுங்கிறத கொடுக்கும். ரொம்ப எச்சரிக்கை. ஏன்னா அடுத்து வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து ஜென்மத்துக்கு உங்கள் ராகுக்கு அங்கே வந்துடுவார். சனி ராகு சேருவாங்க. அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த கட்டத்துலலாம். இப்போ கண்டிப்பாக வேற மீன ராசி ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ரெண்டுலேருந்து இப்போ மூணு போயிருக்கார், அவ்வளோதான். ராசிநாதன் ரெண்டுலேருந்து மூணு பேர் கொஞ்சம் விரயம். ஏற்கனவே விரைய சனீஸ்வரன் இருக்கிறதுனால எதை எடுத்தாலும் சிக்கனமாக இருக்கணும். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கணும். எதை எடுத்தாலும் சிக்கனமாக இருக்க வேண்டும். உங்கள் தசாபத்தியை பார்த்து கொண்டு நிச்சயமாக குரு வழிபாடு, குரு வழிபாடு நல்லா பண்ணுங்க. குரு ஸ்தோத்திரம், குரு மந்திரங்கள், எங்கே யார் என்ன கேட்டு வந்தாலும் கரெக்டாக அவங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து புரிந்து செயலாற்றும்.
வஸ்திரமாக கொடுங்க, கொஞ்சம் அன்னமாக அன்னம்பாளிக்கும் கொடுங்க. ஏதோ சொர்ணம் கேட்குறாங்களா கொஞ்சம் கொடுங்க. டெபாசிட் போய் பண்ணுறான் பாருங்க, அவங்கள பற்றி கொடுத்துறாங்க. நீங்கள் ப்ரெஸ்டீஜெல்லாம் இருக்கும், உதவி பண்ணுவீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய நல்ல பலனையும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கு அரைச்சமாக அரைக்கக்கூடாதுங்கிற கூடாது என்பதை மனதில் வைத்து வித்தியாசமாக நீங்கள் என்னிடம் சில கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும், அணுக வேண்டும். அணுகுமுறை ரொம்ப அவசியம். என்ன சந்தேகம்னு கேட்கலாம், தெரிஞ்சால் சொல்லுவேன், இல்லைன்னா நைட்டு படிச்சுட்டு காலையில் சொல்லுவேன், பொய் வராது என்பதை மன உறுதியுடன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜன் எல்லா நேயர் பெருமருக்கும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.